எல்லாருக்கும் வணக்கங்க. நான் மணிகண்டன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற சீரீஸில் இன்று நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் கிரகத்தினுடைய செயல்பாடு. அதாவது ஒரு கிரகம் அப்படிங்கிறது எப்படி செயல்படுகிறது அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிரகத்தினுடைய ஆதிக்கத்தில் இருக்காங்க அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இப்போது ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஒரு கிரகம் அப்படிங்கிறது செயல் இழந்து இருக்கிறதா நம்ம வந்து அதை ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையவே கிடையாது. ஒரு கிரகம் ஒரு தனிப்பட்ட ஒரு ஜாதகருடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம் அந்த கிரகம் எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. இதற்கு முன்னாடி நீங்கள் ரொம்ப முக்கியமாக வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் உடலை பற்றி. இந்த உடலில் ஏற்படக்கூடிய இயக்கத்தை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாதான் இந்த கிரகத்தினுடைய இயக்கத்தை வந்து உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். பின்னாடி கூட இந்த சார்ட்டை பார்த்துக்குங்க. உடலில் வந்து ராஜ உறுப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து 5, அதாவது நுரையீரல், கல்லீரல், இதயம், சிறுநீரகம், மண்ணீரல். இந்த உடலில் வந்து வெறும் 5 உறுப்பு மட்டும்தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் கிடையாது. ஏன் வந்து இந்த 5 உறுப்பை ராஜ உறுப்பு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இந்த 5 பேரும் வந்து எந்த ஒரு கட்டுப்பாட்டிலையும் வந்து இல்லாமல் தன்னிச்சையாக செயல்படுத்தக்கூடியவர்கள். புரியுறதுங்களா? ராஜா வந்து யாரோட கண்ட்ரோலையும் இருக்க மாட்டார், தன்னிச்சையாக முடிவெடுக்கக்கூடியவர் ராஜா. அந்த மாதிரி தான் இந்த 5 உறுப்புகளும் தன்னிச்சையாக, அதாவது சுயமாக வந்து சிந்தித்து சுயமாக வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு உறுப்பு அப்படிங்கிறதுனால தான் இதை வந்து ராஜ உறுப்புன்னு சொல்கிறோம். ஆமாம், இந்த குஜாதி ஐவர்கள்னு சொல்கிறோம் இல்லையா ஜாதகத்தில், அந்த குஜாதி ஐவர்களுக்கும் இந்த ராஜ உறுப்புகளுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. அதே போல் பஞ்சாங்கத்துக்கும் இந்த உறுப்புகளுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. அதே போல் இந்த பஞ்சபூதங்கள்னு சொல்கிறோம் இல்லையா, காற்று, நெருப்பு, ஆகாயம், நீர், நிலம்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த பஞ்சபூதத்துக்கும் இந்த ராஜ உறுப்புகளுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. இப்போது நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இந்த இதயம் அப்படிங்கிறது நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்கிறோம், சில எக்ஸசைஸ் அப்படிங்கிறத செய்கிறோம். புரியுறதுங்களா? இந்த இதயத்தை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணுறோமானா கிடையாது. இதயத்திற்கு ஆரோக்கியமாக இருப்பதற்கு சில உணவு பழக்க வழக்கங்களை நம்ம எடுத்துக்கிறோம். அந்த உணவு பழக்க வழக்கங்கள் எடுத்துக்கிறதுனால இந்த இதயம் அப்படிங்கிறது நல்லா இருக்குது. இப்போ வந்து நுரையீரல் அப்படிங்கிறது நல்லா இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணுறோம், மூச்சு பயிற்சி அப்படிங்கிறத பண்ணுறோம், பிராணாயாமம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பண்ணுறோம். நல்ல ஒரு ஆக்சிஜன் அப்படிங்கிறத எடுத்துக்கிறதுக்கு நம்ம நல்ல ஜாகிங் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பண்ணுறோம் இல்லையா. நம்ம சில எக்ஸசைஸ் அப்படிங்கிறத நம்ம செய்கிறதுனால இந்த லங்ஸ் அப்படிங்கிறத பலமாகிறது அப்படிங்கிறத சொல்கிறோம். அதே போல் லிவர் அப்படிங்கிறத பலப்படுத்துறதுக்கு சில உணவு முறை அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். கிட்னி அப்படிங்கிறத பலமாக இருக்கிறதுக்கு நம்ம சில உணவு பழக்க வழக்கங்களை சில டாக்டர்ஸ் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அந்த டாக்டர் சொல்கிறதுக்கு ஏற்றாறு போல் உணவு பழக்க வழக்கங்களையும் உடல் ஆரோக்கியம் மேம்படுவதற்கு சில பயிற்சிகளும் வந்து செய்யும் பொழுது இந்த உடல் அப்படிங்கிறது ஆரோக்கியமாக மாறுகிறது அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையவே கிடையாது இல்லையா. அதே போல தான் ஜாதகத்தில் கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 5 பேர் தான் ரொம்ப முக்கியமானவர்கள். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் அந்த நம்ம வீடியோஸில் குஜாதியா இவர்கள்னு சொல்லிட்டு. இந்த 5 பேரை வச்சு தான் வந்து மற்ற எல்லா கிரகமும் வந்து செயல்படுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. அதே போல் ஒருத்தருடைய ஜாதகத்தில் ஒரு கிரகம் அப்படிங்கிறது செயல்படணும் அப்படின்னா அந்த கிரகம் அப்படிங்கிறது எந்த நட்சத்திரத்தின் வாயிலாகத்தான் செயல்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் இருக்கிறாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. சூரியன் வந்து எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்தின்படி தான் வந்து அந்த சூரியன் இயங்குமே தவிர தனிப்பட்ட முறையில் சூரியன் அப்படிங்கிறது இயங்கவே இயங்காது. அந்த கிரகம் எந்த நட்சத்திரத்தில் இருக்குது, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கிரகங்கள் அப்படிங்கிறது ஒரு ரொட்டேஷனில் தான் இருந்துக்கிட்டே இருக்கும் இல்லையா? அப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துலையும் அந்த கிரகம் அப்படிங்கிறது வரும்பொழுது அதனுடைய செயல்பாடு அப்படிங்கிறது சற்று அதிகமாகவே இருக்கும். அதை பொறுத்து தான் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய விஷயங்கள் மாறுமே தவிர நம்ம தனிப்பட்ட முறையில் ஒரு கிரகத்தை ஆக்டிவேட் பண்ண முடியவே முடியாது. சில பேர் சொல்லுவாங்க, நான் கிரகத்தை ஆக்டிவேட் பண்ணுறேன், இந்த கிரகம் அப்படிங்கிறத நான் ஆக்டிவேட் பண்ணணும், இந்த பாவத்தை ஆக்டிவேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு கிரகத்தையோ ஒரு பாவத்தையோ ஆக்டிவேட்டே பண்ண முடியாது. முதல்ல நல்லா புரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு கிரகமும் எப்படி செயல்படும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்தின் மூலியமாகத்தான் செயல்படும். அந்த நட்சத்திரத்தினுடைய பலம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான சில விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது அந்த கிரகம் அப்படிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய வேலையை முழுவதுமாகவே செய்யும் அப்படிங்கிறது மட்டும்தான் நிதர்சனமான உண்மை. நீங்கள் கிரகத்தை வந்து ஆக்டிவேட் பண்ணுறேன், நான் பாவத்தை ஆக்டிவேட் பண்ணுறேன் அப்படிங்கிறத சொல்கிறது எல்லாமே உங்களுக்கான விஷயங்கள் கிடையாது அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்குங்க. சரிங்களா? இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் மற்ற எல்லா நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் இதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் பல சுவாரஸ்யமான விஷயத்தை நான் நிச்சயமாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களோட மேலான கருத்துக்களை கீழோட கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு தெரிவிங்க. உங்களோட ஒவ்வொரு கருத்துக்களும் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் ஒரு 1000 1500 வீடியோஸ்க்கு மேலே பண்ணியிருக்கேன். அதில் ரொம்ப முக்கியமான ஒரு 10-15 வீடியோ எடுத்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அந்த வீடியோ பாருங்கள். நிச்சயமாக ரொம்ப உபயோகமாக இருக்கும். உங்களோட ஜாதகத்தை பற்றி தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் நான் தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். நான் வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும், 9962410058. நன்றி, வணக்கம்.